ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Thedalkalin Pathivu சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மலைக்கோயில் தான். ஸோ மலை மேலே வந்து முருகன் வந்து அருள் பாலித்துட்டு இருக்காரு. நம்ம லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். இதோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணுறோம், நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஸோ படியை தொட்டு வணங்கிக்கிட்டு நம்ம வந்து மலையேற தொடங்கலாம். இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த கோயிலுக்கு வரணும்னா நம்ம வந்து பஸ்லேயும் வரலாம், ட்ரெயின்லேயும் வரலாம். செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் வந்து நடந்து வர்றது மாதிரி இருக்கும். சேமஸ் பஸ்லேயும் வந்து நீங்கள் பஸ் ஸ்டாப்லேயும் இறங்கிட்டீங்கன்னா 2 கிலோமீட்டர் உள்ளே நடந்து வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானோட சந்நிதி இருக்குது. நம்ம விநாயகர் பெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மலை ஏற தொடங்கலாம். விநாயகர் பெருமானை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து இந்த கோயிலுக்கு திரும்பக்கூடிய தெருக்கு பக்கத்தில் ஜிஆர்டி நகைக்கடை ஒன்று இருக்குது. ஸோ அதை ஒரு லேண்ட்மார்க்காக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மலை ஏறிட்டு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியும் பார்க்கலாம். செம்மலை அப்படிங்கிறது வந்து மும்மலை அப்படிங்கிற மலையின் ஒரு பகுதி. இந்த மும்மலை பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்களோட மலையின் வடிவத்தை எடுத்து அங்கேயே அமர்ந்ததுனால இதை வந்து இந்த பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மலைப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, நம்ம ஏறதுக்கு வசதியாக வந்து இருக்குது. ஸோ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெர்டிக்கலாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டம் இல்லை, ஈஸியாக ஏறி போகலாம். ஸோ வயசானவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு பின்னாடியே வண்டி போகிறதுக்குன்னு ஒரு தனி பாதை இருக்குது. அந்த பாதையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வண்டி வந்து கோவில் வரைக்கும் போகும். அந்த பாதையுமே கொஞ்சம் குறுகலாக இருக்கும். அதனால் வந்து டிரைவிங் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டெப் ஏறி வரும்போது இங்கே வந்து ஒரு சின்ன மண்டபம் போல் ஒரு அமைப்பு இருக்குது. வாங்க இந்த மண்டபத்திலிருந்து நம்ம வந்து கோயிலோட செங்கல்பட்டோட வியூ வந்து பார்க்கலாம். வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் படிக்கட்டு வெளியாக வந்தீங்கன்னா இந்த வியூவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போகலாம். ஸோ இந்த பாதை வந்து நம்ம கடந்து வந்த பாதை. வாங்க நம்ம மேலே ஏறி போகலாம்.
இந்த மலையை பற்றின ஒரு சில புராண கதைகளும் இருக்கு. இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவன் வந்து பயிற்சிக்காக பயன்படுத்தியதாகவும் சித்தர்கள் தவம் செய்யும் புனித தலமாகவும் இது வந்து கருதப்பட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து இந்த மலையில வந்து ஏற்கனவே கோயில் இருந்ததாகவும் அது வந்து அந்நிய படையெடுப்பால் அழிக்கப்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்கு. சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து முருகப்பெருமான் வந்து ஒரு பெரியவரோட கனவுல வந்து இங்க கோயில் அமைக்கணும் அப்படின்னு சொன்னதா உள்ளூர் மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. 1976 அந்த டைம்ல வந்து அந்த மலையில வந்து மைதானம் போன்ற ஒரு அமைப்புல வந்து இங்க உள்ள சிறுவர்கள் வந்து விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பகுதியில வந்து புதுசா ஒரு சிறுவன் நானும் வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அந்த சிறுவர்கள் வந்து நீங்க யாரு, எங்கேருந்து வரீங்க, பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சிருக்காங்க. அதற்கு அந்த சிறுவன் வந்து நான் இந்த மலையில தான் இருக்கேன், என்னோட பேர் வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்காரு. இந்த சிறுவர்களும் அவங்களோட பெற்றோர்கள்ட்ட நடந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களும் இந்த மலை அடிவாரம் எல்லாமே வந்து தேடி பார்த்துக்கிட்டு மலைக்கு மேலே வந்து போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து 3 அடி உயரம் உள்ள ஒரு முருகர் சிலை மட்டும் இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்த வந்து முருக பக்தரும் அந்த பகுதி மக்கள்கிட்ட நன்மதிப்பு பெற்ற ஐயா சாரங்கபாணி அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சாரங்கபாணி ஐயாவும் இதை வந்து காஞ்சி பெரியவர்கிட்ட எடுத்துட்டு போய் நடந்த விஷயங்களை கூறியிருக்காரு. ஸோ காஞ்சி பெரியவரின் வழிகாட்டுதல் படி இது வந்து முருகன் வந்து ஆட்சி பண்ண மலை, அவருக்கு வந்து அங்கே வந்து கோயில் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ காஞ்சி பெரியவரோட வழிகாட்டுதலின்படி சாரங்கபாணி ஐயாவும் ஊர் மக்களும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ வந்து கோயில் வந்து ரீச் பண்ணிட்டோம். சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம இதோட வரலாறை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இங்கே வந்து புதுசாக வந்து இப்போ வந்து ஒரு மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து இந்த மண்டபம் இல்லை, புதுசாக வந்து இது ரினோவேட் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து தரிசிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வரலாறை வந்து நம்ம மறுபடியும் தொடரலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அதனால் எங்களால் வந்து கோயிலோட உள்பிரகாரத்தோட வியூ வந்து எங்களால் காணிக்க முடியல. கோயிலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஞான விநாயகர் சந்நிதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து சுற்று பிரகாரம் சுற்றி பார்க்கலாம். நம்ம மெயின்னா கோயிலுக்குள்ளே என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வந்து ஒரு பிரகாரம், சுற்று பிரகாரம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா கொடிமரம், பலிபீடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவானை அம்மாவோட காட்சி தராரு. கோயிலோட உள் சுத்து பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகனோட சிற்பங்களும் அங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வெளிப்பிரகாரத்தை வந்து சுற்றிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி சுற்று பிரகாரத்தில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே உள்ள கல் வச்சு வீடு கட்டினா வீடு கட்டக்கூடிய கனவு வந்து சீக்கிரமாக நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து வீடு கட்டுறதுக்காக வேண்டுதல் வச்சிருக்கிறத நம்ம வந்து கண் கூட பார்க்குறோம். ஸோ நம்மளும் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுட்டு வந்தோம். நம்மளும் அங்கே இருக்கக்கூடிய கல்லை வச்சு வீடு வந்து கட்டினோம். ஸோ இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஃபுல் வியூ வந்து நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்து கோயில் பார்க்கும்போது விநாயகரோட கோபுரம், கொடிமரம், ஸோ முருகப்பெருமானோட கோபுரம் வந்து ஒருமிச்சு பார்க்கலாம். வாங்க நம்ம அப்படி கோயிலை வந்து வலம் வந்து ஃப்ரண்டில் வரலாம். இந்த ஏரியா முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா கற்களால் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் வந்து வீடுக்காக இங்கே வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க. கோயிலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அம்மனோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து எந்த கோயிலுக்கு போனாலுமே கருவறை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வீடியோ எடுக்க மாட்டோம். ஸோ இங்கே வந்து வெளி சுற்று பிரகாரமும் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடைக்கல. ஸோ ஓரளவு வந்து சொல்லியிருக்கோம், நீங்கள் ஒரு வாட்டி வந்து இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள், மன அமைதி இருக்குது. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓவராலாக வந்து செங்கல்பட்டு ஏரியா வந்து ஃபுல்லாகவே வந்து வியூ இருக்குது. செங்கல்பட்டு ஏரியோட வியூவும் வந்து நம்ம இங்கேருந்து பார்க்கலாம்.
அந்த மேகத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து நமக்கு வந்து வியூ ஆகுது அப்படிங்கிறது. ஸோ சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து நம்ம மலைகளோட வியூ வந்து இங்கேருந்து பார்க்கலாம். இந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்க் பண்ணதுக்காக அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். தியானம் பண்ணதாக இருந்தாலும் இங்கே வந்து பண்ணிக்கலாம். ஒரு அமைதியான இடமா வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ஏரியாவுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மன அமைதி வந்து கிடைக்கும். அந்த வியூ பாயிண்ட் பார்த்தாலே உங்களுக்கு வந்து மனசு வந்து தானாகவே அமைதியாகும். கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி டு 12 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வந்து நடை வந்து திறந்துருக்கும். ஸோ டைமிங் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். முருகப்பெருமானை வந்து திருப்தியாக தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம இனி வந்து கீழே இறங்கி போகலாம். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் ஐயாவோட சமாதி இருக்குது. அதாவது சாரங்கபாணி ஐயாவோட ஜீவ சமாதி வந்து கீழே அமைச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஐயாவோட ஜீவ சமாதி. ஸோ இங்கேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த திருப்பணிகள் நடக்கும்போது ஐயா வந்து குடில் அமைச்சு இங்கேயே தங்கியிருந்து கோயிலோட திருப்பணிகளை வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொன்னாங்க. ஸோ ஐயாவையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். முருகப்பெருமான் அருள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்க நாங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேடலின் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மலை முருகன் கோயிலுக்கு வந்திருந்தோம். முருகன் வந்து தரிசனம் வந்து அருமையாக இருந்துச்சு. ஸோ இனி அடுத்த தேடலில் நீங்களும் எங்களோட தேடலில் நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
மறக்காம ஷேர் பண்ணிருங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.